அஸ்ஸலாமு அலைக்கும். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எப்படி நல்லா இருக்கீங்களா? குவைத்தில் குறைந்த சம்பளம் வாங்கும் வெளிநாட்டவர்களும் தங்களின் குழந்தைகளை குவைத்திற்கு அழைத்து வர முடியும். மிக முக்கியமான மகிழ்ச்சியான நியூஸை பார்க்க போகிறோம். அடுத்து அரபி பெண்ணின் பிடியிலிருந்து தன் இறந்த மகனை பார்க்க விமானம் ஏறிய வீட்டு பணி பெண்ணின் முக்கிய வீடியோ பார்க்க போகிறோம். அடுத்து குவைத்தில் சிக்கி தவிக்கும் நாற்பதாயிரம் வெளிநாட்டவர்கள் சொந்த நாடுகளுக்கு திரும்ப முடியாத அவல நிலை ஏற்பட்டுள்ளது. இப்படி பல முக்கியமான தகவல் இந்த வீடியோவில் இருக்குது. வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். உங்கள் நண்பர்கள் அனைவருக்கும் கட்டாயமாக இந்த வீடியோ ஷேர் செய்யுங்க. இப்போ வாங்க குவைத்துடைய மிக முக்கியமான நியூஸை பார்ப்போம். நேற்று நம்ம சேனலில் ஒரு வீடியோ போட்டிருந்தோங்க. அதாவது ஒரு குவைத்தி வீட்டில் வேலை செய்யும் ஒரு வீட்டு பணிப்பெண் தன் மகன் இறந்து விட்டான் என கேள்விப்பட்டதும் பதறி போய் ஊருக்கு போகணும், எனக்கு லீவு கொடுங்கன்னு அவங்க முதலாளி கிட்ட கேட்டிருக்காங்க. ஆனால் அந்த குவைத்தி முதலாளி இப்போ அனுப்ப முடியாது, விசாவை கேன்சல் பண்ணிட்டு தான் அனுப்ப முடியும்னு சொல்லியிருந்தாங்க. ஆனால் அல்ஹம்துலில்லாஹ் நம்ம சேனலில் தொடர் முயற்சியாலும் நம்ம சப்ஸ்கிரைபரின் தொடர் முயற்சியாலும் இப்போ அந்த வீட்டு பணிப்பெண் ஊருக்கு கிளம்பிட்டாங்க. அல்ஹம்துலில்லாஹ். அந்த பெண்மணி ஏர்போர்ட்லேருந்து பேசி அந்த வீடியோ பாருங்க.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. எனக்கு உதவி பண்ண சகோதரர்களுக்கு எல்லாத்துக்கும் நன்றி, ரொம்ப நன்றி. நான் ஊருக்கு போகிறேன், நான் போய் எங்கள் பையன் முகத்து பார்க்குறேன். நீங்கள் இவ்வளோ நன்றி, இவ்வளோ உதவி பண்ணது எனக்கு ரொம்ப நன்றி. நானே எங்கள் ஊருக்கு போகிறேன், எங்கள் கஃபீல் அனுபவிச்சுட்டாங்க, போக சொல்லிட்டாங்க எனக்கு. நான் மனப்பூர்வம் சம்மதமாக, நான் எங்கள் கஃபீல் சம்மதமாக நான் ஏர்போர்ட்டுக்கு வந்துட்டேன். நான் போகிறேன், எங்கள் ஊருக்கு இந்தியாவுக்கு போகிறேன். எங்கள் புள்ள முகத்து நான் பார்க்குறேன் போய். அஸ்ஸலாமு அலைக்கும்.
அடுத்த தகவல், காதிம் விசா டு ஷூன் விசா, அதாவது வீட்டு தொழிலாளர் விசாவிலிருந்து கம்பெனி வேலை விசாவுக்கு மாறிய தொண்ணூறு சதவீதம் வெளிநாட்டவர்கள் இப்போ ஏன்டா கம்பெனி விசாவுக்கு மாறணும்னு புலம்பி வருகிறார்கள். இதற்கு முக்கியமான காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா அவங்களுடைய சிவில் ஐடியில் ஏற்படும் பிரச்சனை தாங்க. அதாவது அவங்களுடைய சிவில் ஐடியில் அட்ரஸ் அப்டேட் செய்வதில் ஏற்படும் பிரச்சனை. இதனால பல பேர் பார்த்தீங்கன்னா குவைத்திலிருந்து தங்கள் சொந்த நாடுகளுக்கு வராமல் கஷ்டப்படுறாங்க. நல்லது கெட்டது என எது நடந்தாலும் வர முடியாத சூழ்நிலைக்கு தள்ளப்பட்டிருக்காங்க. கிட்டத்தட்ட ஐம்பதாயிரம் பேர் காதிம் விசா டு ஷூன் விசா மாறி உள்ளதாக the public authority for civil இன்ஃபர்மேஷனின் புள்ளி விவரம் தெரிவிக்கிறது. இதில் சுமார் நாற்பதாயிரம் பேருக்கு சிவில் ஐடி பிரச்சனை உள்ள காரணத்தால் ஊருக்கு வர முடியாத நிலை ஏற்பட்டு இருக்கு. அதாவது பார்த்தீங்கன்னா ஊருக்கு வந்துடலாம், ஆனால் ரிட்டர்ன் வந்து குவைத்துக்கு போக முடியவே முடியாது. இந்த காரணத்துக்காக பயந்து தான் நிறைய பேர் ஊருக்கு வராமல் இருக்காங்க. ஏன்னா லட்சக்கணக்கில் செலவு செஞ்சு குவைத்துக்கு போயிருக்காங்க. இப்படி இருக்கும்போது எப்படி ஊருக்கு வர முடியும் என்பதே பலரது மனநிலையாக உள்ளது. அடுத்த தகவல், கம்பெனி விசாவில் குறைந்த சம்பளத்தில் வேலை செய்யும் தம்பதிகள் குழந்தைகளை குவைத்திற்கு அழைத்து வர முடியுமான்னு பல பேர் வந்து கேட்டிருந்தாங்க. அதாவது குழந்தைக்கு அஞ்சு வயசு கீழே இருந்தால் த ரெசிடென்சி அஃபேர்ஸ் டிபார்ட்மெண்ட்டிடம் உங்கள் டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் கொடுத்து உங்கள் குழந்தையை குவைத்திற்கு கொண்டு வரலாம். நம்ம சப்ஸ்கிரைபர் அவங்களும் அவங்க ஹஸ்பண்டும் பார்த்தீங்கன்னா குவைத்தில் தான் வேலை செய்கிறாங்க. மனைவிக்கு வந்து நானூறு குவைத் தினார் சம்பளம், ஹஸ்பண்டுக்கு இரநூறு குவைத் தினார் தான் சம்பளம். இவங்களுக்கு நாலு வயசுல குழந்தை ஊரில் இருக்குது. இவங்க த ரெசிடென்சி அஃபேர்ஸ் டிபார்ட்மெண்ட்டுக்கு போய் ப்ராப்பராக அவங்களோட சேலரி சர்டிஃபிகேட், மேரேஜ் சர்டிஃபிகேட் எல்லாத்தையும் சப்மிட் பண்ணி குவைத்துக்கு விசா எடுத்துட்டாங்க. அதாவது அந்த குழந்தைக்கு, அதாவது இந்த விசா பார்த்தீங்கன்னா குவைத் அரசு வந்து மனிதாபிமான அடிப்படையில் வழங்குவது குறிப்பிடத்தக்கது. அதாவது குழந்தைக்கு வயசு பார்த்தீங்கன்னா அஞ்சு வயசு கீழே தான் இருக்கணும். அஞ்சு வயசுக்கு மேலே இருந்தால் விசா கிடைக்காது.
அடுத்து வாங்க ஃப்ளைட்டோட அப்டேட் பார்ப்போம். குறைந்த கட்டணத்தில் விமான டிக்கெட் எடுக்க விரும்புபவர்கள் ஸ்க்ரீனில் தெரிகிற ஜியா டிராவல்ஸ் நம்பரை கான்டாக்ட் பண்ணிட்டு குறைந்த கட்டணத்தில் விமான டிக்கெட் எடுத்துக்கொள்ளலாம். அதுபோல பிசிசி, மெடிக்கல், ஸ்டாம்பிங், அட்டஸ்டேஷன் இந்த ப்ராசஸும் செய்து தரப்படுகிறது. சென்னை டு குவைத் பதினாலாயிரத்தி முந்நூறு ரூபாய்க்கு ஏர் இண்டியா எக்ஸ்பிரஸில் ஃப்ளைட் எடுக்கலாம். குவைத் டு சென்னை இருபத்தஞ்சு குவைத் தினாருக்கு ஏர் இண்டியா எக்ஸ்பிரஸில் ஃப்ளைட் எடுக்கலாம். திருச்சி டு குவைத் பதினஞ்சாயிரத்தி தொள்ளாயிரம் ரூபாய்க்கு ஏர் இண்டியா எக்ஸ்பிரஸில் ஃப்ளைட் எடுக்கலாம். குவைத் டு திருச்சி முப்பத்தி ரெண்டு குவைத் தினாருக்கு ஏர் இண்டியா எக்ஸ்பிரஸில் ஃப்ளைட் எடுக்கலாம். திருவனந்தபுரம் டு குவைத் பதினஞ்சாயிரத்தி எட்நூறு ரூபாய்க்கு இண்டிகோ ஏர்லைன்ஸில் ஃப்ளைட் எடுக்கலாம். குவைத் டு திருவனந்தபுரம் முப்பத்தஞ்சு குவைத் தினாருக்கு ஏர் அரேபியாவில் ஃப்ளைட் எடுக்கலாம். மதுரை டு குவைத் பதினஞ்சாயிரம் ரூபாய்க்கு இண்டிகோ ஏர்லைன்ஸில் ஃப்ளைட் எடுக்கலாம். குவைத் டு மதுரை நாற்பத்தி ஏழு குவைத் தினாருக்கு ஸ்ரீலங்கன் ஏர்லைன்ஸில் ஃப்ளைட் எடுக்கலாம். கொழும்பு டு குவைத் எண்பத்தி நாலு குவைத் தினாருக்கு ஸ்ரீலங்கன் ஏர்லைன்ஸில் ஃப்ளைட் எடுக்கலாம். குவைத் டு கொழும்பு நாற்பத்தி மூணு குவைத் தினாருக்கு அல் ஜசீராவில் ஃப்ளைட் எடுக்கலாம். அடுத்து வாங்க குவைத்துடைய தினார் ரேட் பார்ப்போம். ஒரு தினார் குவைத் இந்தியாவின் மதிப்பு இரநூத்தி எழுபத்தி நாலு ரூபாய் பத்து பைசாவாக உள்ளது. ஒரு தினார் குவைத் இலங்கையின் மதிப்பு தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒன்பது ரூபாய் எழுபது பைசாவாக உள்ளது. இப்போ நான் சொன்னது வந்து குவைத்துடைய அல்முலா ரேட்டுங்க. அடுத்து குவைத்துடைய கோல்டு ரேட் பார்ப்போம். ஒரு கிராம் இருபத்தி நாலு கேரட் தங்கத்தின் விலை இருபத்தி ஆறு தினார் இரநூத்தி எழுபத்தெட்டு ஃபில்ஸாக உள்ளது. ஒரு கிராம் இருபத்தி ரெண்டு கேரட் தங்கத்தின் விலை இருபத்தி நாலு தினார் தொண்ணூத்தி ஏழு ஃபில்ஸாக உள்ளது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ அதிகமாக ஷேர் செய்யுங்க. இந்த வீடியோ சம்பந்தமா நீங்க என்ன நினைக்கிறீங்கன்னு மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல பதிவு செய்யுங்க. எப்போதும் இணைந்திருப்போம். உங்களின் ஒருவன் ஜியாவுதீன். அஸ்ஸலாமு அலைக்கும்.